வணக்கங்க. நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மோர்பாளையத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஃபார்மோட நேம் பார்த்தீங்கன்னா Sri Guru hitech dairy farm. என்னோட நேம் குருங்க. நம்ம ஃபார்மில் இப்போ பார்த்தீங்கன்னா முரா பிரீடு ஹரியானாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து முரா பிரீட் பஃபலோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12 எருமைங்க, 2 கெடேரிங்க அவைலபிளாக இருக்குங்க. எருமைங்க பார்த்தீங்கன்னா 7 மாதம், 8 மாதம், 9 மாதம் ப்ரெக்னன்சியில் இருக்குங்க. இதில் வந்து ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அவைலபிளாக இருக்குது. இந்த எருமைங்களோட மில்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு 8 7 2 நேரம் ஒரு 15 லிட்டரு, 16 லிட்டரு, 18 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டியான எருமைகள் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கெடேரின்னு பார்த்தீங்கன்னா 2 கெடேரி ஒரு ஒரு வயசு கெடேரி இருக்குதுங்க. எருமையோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.75லேருந்து கொடுக்குறோங்க. 2 2.25 வரைக்குமே எருமைகள் அவைலபிளாக இருக்குது. இந்த எருமைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ வீடியோவில் காட்டுறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோவில் பெரிய எருமை சின்னதாக தெரியும். அதனால் நீங்கள் வந்து நேரில் பார்க்கும்போது எருமை வாங்கலாம்னு என்ன இருக்கிறவங்க ஒரு கால் பண்ணிட்டு நேரில் எப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு நேரில் வந்தீங்கன்னா நேரில் வந்து எருமையை பார்க்கும்போது இந்த எருமையோட தரம், அந்த ப்ரீடு குவாலிட்டி இருக்கா, இது இந்த சைஸ் இருக்கா, இதனோட milk yield என்ன அப்படிங்கிறது அது தெளிவாக நேரில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து எருமை வந்து எடுத்துக்கலாங்க.